Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்காக நான் ஒன்றே ஒன்று சொல்லவா? அதை கேட்பாயா? சொல்வதற்கே எதுவாக இருந்தாலும் இப்பொழுது செய்ய வேண்டாம், பொறுமையாக செய். உன் வாழ்க்கையில் நீ இப்பொழுது செய்யும் விஷயங்கள் அனைத்தும் குழப்பமாக இருக்கிறது. குழப்பங்கள் இருந்தால் எதையுமே உன்னால் நீ எது செய்தாலும் இப்பொழுது மிக மிக கஷ்டமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் நிச்சயமாகவே வாழ்க்கையில் எந்த ஒரு தோல்விகளும் வராது. இப்பொழுது நீயே பார்க்கிறாய், எல்லாமே உனக்கு எதிராகத்தான் நடக்கிறது. இதை நீ பார்க்கும் பொழுது என்ன வாழ்க்கை என்று தோன்றும். அதுவே காலத்துடைய கையை பிடித்து கொண்டு நகரும் பொழுது காலம் உன் வாழ்க்கையில் எப்படி உன்னை வாழ வைக்கும் என்று சொல்கிறதோ உனக்கு நன்றாகவே புரியும். எதையும் நினைக்காதே. வாழ்க்கையில் இப்பொழுது ஒரு செயலை செய்கிறாய் என்றால் அது சரியாக இல்லை என்ற பட்சத்தில் அமைதியாக இரு. அதுவே சில நாட்கள் போன பிறகு திரும்பவும் செய். அது உனக்கு நல்ல முறையில் அமையும். நீ நினைக்கின்றாய் எல்லாமே மாறாது என்று சந்தோஷமாகத்தானே இருந்தாய். வாழ்க்கையில் கஷ்டங்களானது வந்ததல்லவா? கஷ்டங்களாக இருக்கும். உன் வாழ்க்கையில் உன் இஷ்டமாக மாறும். மாறாமல் எதுவும் போகாது, மாறும். நாம் எப்படி யோசிக்கின்றோமோ, எந்த விதத்தில் நாம் சிந்திக்கின்றோமோ அந்த விதத்தில் வாழ்க்கையை அமோகமாகத்தான் இருக்கும். கவலைகள் என்பதே நம்முடைய வாழ்க்கையாக நினைக்கக்கூடாது. அது ஒரு தூசி போன்றதுதான். அதை ஊதிவிட்டு நகர்த்து செல்லலாம். அதை ஊதாமல் தூசியிலேயே வாழவும் செய்யலாம். புரிகிறதா? தூசியில் நாம் இருந்தால் என்ன ஆகும்? நமக்குத்தான் கேடு. அதனால் தூசியை தள்ளிவிட்டு போனால் தள்ளும் வரை அது உனக்கு ஒரு மாதிரி இருக்கும். தள்ளிவிட்டு போனால் இன்பமாக இருக்கும். கஷ்டங்களை எப்பொழுதும் தூசியாக நினைத்துக்கொள். அதை தள்ளிவிட, அதாவது அதை தள்ளிவிட தள்ளிவிடும் அளவுக்கு கஷ்டம் தள்ளிவிட்ட பிறகு அது இன்பம். வாழ்க்கையில் கஷ்டங்கள் நடந்து கொண்டே இருப்பதினால் அதை பற்றி யோசிக்க கூடாது. நீ செய்யும் விஷயங்களை செய்து கொண்டு நகர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். காலம் உன்னுடைய மனதில் இருக்கும். தைரியங்களை பார்த்து அந்த இறைவனானவன் உனக்கு கையை கொடுப்பான். இந்த தாயினுடைய பார்வையானது உன் அருகிலேயே இருக்கும். அதில் மாற்றங்கள் எப்பொழுதும் கிடையாது. யார் வந்தாலும் தடுக்க முடியாது. யார் வந்தாலும் இதை நிறுத்தவும் முடியாது. என்னுடைய பார்வையானது அளவுக்கு மீறிய சக்தி. இதை ஒரு நாளும் யாரும் எப்பொழுதும் தடுக்க முடியாது. நீ இன்பமாக இருப்பாய். காலம் முழுவதும் நல்லபடியாக ஆரோக்கியமாக இருப்பாய். என்னை நம்பி வந்த உன்னை ஒரு நாளும் நான் துன்புறுத்த மாட்டேன். கண்ணீரை திரு துடை துடைத்துக்கொள். சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.